யாழ் கஸ்தூரியார் வீதியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி மன்ஸ்டேரை வசிப்பிடமாகவும் கொண்ட விஜயகுமார் பிரசாத் அவர்கள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் விஜயகுமார் சுவர்ணா தம்பதிகளின் அன்பு மகனும், மகேந்திரன் நகுலேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சர்மிளா அவர்களின் அன்பு கணவரும், ஆதிரா அவர்களின் பாசமிகு தந்தையும், பிரவீணா அவர்களின் அன்பு சகோதரரும், ஸ்ரீகரன் அவர்களின் அன்பு மச்சானும், அத்விக் அவர்களின் அன்பு மாமாவும், கமல்ராஜ் அவர்களின் அன்பு மச்சானும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விவரம் பின்னர் அறிய தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.